நாள்பட்ட திரும திருப்புகழ். நாள்பட்ட திருமணம், தடைப்பட்ட திருமணம் நடந்தேற ஓத வேண்டிய திருப்புகழ் விறல்மாறன் ஐந்து என்ற இந்த பாடல். இப்போது பாடலுக்கு போவோம். விரல் மாறன் ஐந்து மலர் வாலி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற குறவானர் குன்றில் உரைபேதை கொண்ட கொடிதான துன்பமையல் தீர குளிர் மாலையின் கண்ணாணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எரிந்த அதிதீரா அறிவால் அறிந்துன் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் கலைவோனே அழகான செம்பொன்மையில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அழகான செம்பொன்மையில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே.